seeman அவர்கள் பெரியார் குறித்து பேசியது வந்துட்டு பெரிய ஒரு சர்ச்சையாக மாறினுச்சு சார். இங்கே அவர் மீது வந்துட்டு எழுபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள்லாம் பதியப்பட்டுச்சு. இன்னைக்கு சில அமைப்புகள் அவர் வீட்டுக்கு முன்னாடி போயிட்டு முற்றுகையிட்டு இருக்காங்களே, பெரிய பரபரப்பு சம்பவம் ஏற்பட்டிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அது வீடு முற்றுகை என்பது ஒரு நிச்சயமாக வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயம் இல்லைன்றது தான் என்னுடைய கருத்து. ஏன் சொன்னீங்கன்னா, ஆளுங்கட்சி துணையோடு வீடு முற்றுகைன்னும் போது அது கொஞ்சம் ஒரு அசாதாரணமான ஒரு சூழல் உருவாகும். அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. ஏன் சொன்னீங்கன்னா, இன்னைக்கு வந்து வீடு முற்றுகை இல்லை, ஆனால் போலீஸ் பாதுகாப்பு போட்டாங்க. திடீர்னு ஒரு ஐநூறு போலீஸ் பாதுகாப்பு வீட்டுக்கு போடுறாங்க போது குடியிருப்பு பகுதி இல்லைங்களா, இப்போ மற்ற வீடுங்கள்லாம் இருக்கும்.
ம்.
அப்போ அந்த ஐநூறு போலீஸ்காரங்க ப்ளஸ்ஸு அவருடைய கட்சி தொண்டர்கள் பாதுகாப்புக்குன்னு கொஞ்சம் பேர் வராங்க.
ம்.
அப்போ இவ்வளவும் அங்கே நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய பகுதி மக்களுக்கு ஒரு அசாதாரண சூழல் வந்து ஏற்படும். அப்போது இந்த விஷயத்தை வந்து காவல்துறை முன்னாடியே வந்து அந்த திராவிட ஆதரவாளர்கள் இருக்காங்க இல்லையா, பெரியாரிஸ்டுகள், அவங்கள கூப்பிட்டு வச்சு நீங்கள் வந்து வீடு முற்றுகை வேண்டாம், அலுவலக முற்றுகை போடுங்கன்னு சொல்லி ஆலோசனை சொல்லி இருக்கணும். பட் காவல்துறை வந்து அதை அசாதாரணமாக விட்டது. இப்போ இப்படி ஒவ்வொருத்தரும் இப்படியே கிளம்புனாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ நாளைக்கு வந்து முதல்வர் வீடு முற்றுகை, உதயநிதி ஸ்டாலின் முற்றுகை, வீடு முற்றுகை, இப்படி ஒவ்வொருத்தருடைய அமைச்சர், எம்எல்ஏக்கள் இப்படி வீடு முற்றுகை வீடு முற்றுகைன்னும் போது அப்போ வந்து அந்த குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு வந்து மிக மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலோ ஒரு விதமான ஒரு பதட்டம் ஏற்படும் இல்லைங்களா.
ம்.
இதை வந்து திமுகவே வந்து வழி விட்டு இருக்கு. இவங்களுக்கு கொடுத்ததுனால அதை வழி விட்டுருக்குன்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
ம்.
எப்பவுமே இது போன்ற முற்றுகை போராட்டங்களுக்கு அனுமதி இல்லை, காவல்துறை வந்து அனுமதி கொடுக்காது. ஆனால் முன்கூட்டியே எச்சரிக்கையாக கைது பண்ணுவாங்க, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு கைது பண்ணுவாங்க. சில நேரங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், இப்போது நான் வந்து இப்போ பிஜேபி ஆஃபீஸ் முற்றுகை போராட்டம் போவேன்.
ம்.
என்னுடைய அலுவலகம் டி மவுண்ட் ரோடில் இருக்குது. நான் ஆஃபீஸ்லேருந்து இறங்கும்போது அங்கேயே பிக்கப் பண்ணிடுவாங்க, அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அப்போ நாங்கள் அங்கே வரவும் முடியாது. பட் எங்களுடைய எதிர்ப்பு என்ன சொன்னால் அது பதிய வச்சுட்டோம், எதிர்ப்பு தெரிவித்தோம், முற்றுகை போட்டோம் அப்படின்னு.
ம்.
ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திமுக அரசு அங்கே பக்கத்துலேயே இடம் கொடுத்து அவங்கள இது பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு தவறான முன்னுதாரணம்.
ம்.
இன்றைக்கி திமுக பண்ணிச்சுன்னா நாளைக்கு திமுக தலைவர்களுக்கு எதிராக இப்படி முற்றுகை போராட்டம் நடக்கும்போது அப்போ இதே வேற ஒரு அரசு பின்பற்றுச்சுன்னா ஒரு தவறு தானே. பெரியார் அப்படி பேசினாரா இல்லையா? பேசினாருன்னு சொல்லி seeman சொல்லியிருக்காப்புல, பேசலைன்னு சொல்லி பெரியாரிஸ்டுகள் சொல்கிறாங்க. அப்போது அதை வந்து சட்ட ரீதியாக வந்து அணுகலாம், மானநஷ்ட வழக்கு போடலாம் நீதிமன்றத்தில். அதே இதில் பொதுக்கூட்டங்கள் போட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம். வீடு முற்றுகை என்பது நிச்சயம் வந்து அது ஒரு தவிர்த்து இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய கோரிக்கை.
இதுல சில அமைப்புகள்னு பார்த்தீங்கன்னா மற்ற விஷயத்துக்கெல்லாம் குரல் கொடுக்காம இந்த பெரியாருன்னு வந்துட்டு இப்போ ஒரு பொங்கி எழுறாங்கல்ல சார், இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறது சார்?
இல்லை, பெரியாரிஸ்டுன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நானும் எதிர்பார்த்து ஒரு ஐயாயிரம் பேராச்சும் வருவாங்கன்னு எதிர்பார்த்தேன்.
அப்போது திமுக காரங்க யாருமே வரல, மதிமுக காரங்க வரல. ஏன்னா இவங்கெல்லாம் பெரியாரிஸ்ட் பெரியாருடைய கொள்கைகளை முழுமையாக பின்பற்றக்கூடியவங்க. இப்போ அவங்க வரல. அதை தவிர்த்து மற்ற கம்யூனிஸ்டுகளோ விடுதலை சிறுத்தைகள் கூட வரல இல்லைங்களா? பெரியாரை பற்றி ரொம்ப தூக்கி பிடிக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவங்க கூட பெருந்திரளாக அங்கே வரல. அப்படின்னும் போது அப்போ அந்த பெரியாரிய ஆதரவாளர்கள் மட்டும்தான் இன்னைக்கு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அதனால தான் வந்து மிக ஒரு சொற்பமான நபர்கள் தான் அங்கே கூடியிருக்காங்க, பெரிய அளவுக்கு கூடல. நான் நினச்சது வந்து பெரிய அளவுக்கு கூடுவாங்க அப்படின்னு நினச்சோம், அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு இல்லை. அப்படின்னும் போது அப்போ என்ன சொன்னீங்கன்னா, மற்றவங்க எல்லாம் வந்து பெரியாரை அரசியலுக்காக பயன்படுத்துகிறாங்கன்னு நல்லா தெரியுது.
ம்.
அது திமுக இருக்கட்டும், மதிமுக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தை எல்லாமே அரசியலுக்காக எதிர்ப்பு தெரிவிக்கிறதும், அரசியலுக்காக பெரியாரை வந்து தேவைப்படும் போது பேசுறதுமா தான் இருக்காங்களே தவிர உண்மையான இது இல்லை. பெரியாரிஸ்ட் பெரியாரிய கொள்கை மீது உண்மையான அந்த உறுதி இருந்ததுன்னா இன்னைக்கு இப்போ மிகப்பெரும் திரள் மக்கள் கூடியிருக்கணும்.
ம்.
அப்படி எதுவுமே கூடல இல்லை.
ம்.
அப்போது பார்க்கும்போது இதை விட அதிகமான மக்கள் வந்து seeman உடைய வீட்டுக்கு அதிகமாக வந்தாங்க. அவங்க வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய இங்கே கூடினதை விட அதிகமான கூட்டம் அங்கே இருந்தது.
ம்.
உண்மையிலே வந்து அவங்க இவங்க வந்து அவங்கள வீடு முற்றுகையிட்டாங்களா இல்லை அவங்கள இவங்க முற்றுகையிட்டாங்கன்னா தெரில இல்லைங்களா, பார்வைக்கு பார்க்கும்போது.
ம்.
அப்போ வந்து இவங்க வந்து ஒரு அந்த நூற்றாண்டிலே பெரியாருடைய சிந்தனைகள் மக்கள் மத்தியில் எழுச்சி பெற்றது, மக்கள் அதை வரவேற்றாங்க. இப்போ நூற்றாண்டுல வந்து இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, பெரியாருக்கு பிறகு அதை ஒரு இரும்பு பெட்டியில் வச்சு பெரியார் அடக்கம் பண்ணும்போது பெரியார் திடலையே அந்த கொள்கையில அடக்கம் பண்ணிட்டாங்க. இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய அளவுக்கு பெரியார் கொள்கைகள் கொண்டு போகிறது இல்லைல்ல.
ம்.
அப்படி இருக்கும்போது அதனால தான் இவ்வளோ பெரிய வீழ்ச்சி. இல்லைன்னு சொன்னால் பெரியாரை பற்றி ஒரு தவறான கருத்து seeman சொல்லி இருந்தாலும் ஒழிய அப்போது மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு அலையே இல்லையே, மக்கள் மத்தியில் இல்லை.
ம்.
பெரியாரிஸ்டுகள் அதை எதிர்ப்பு எதிர்க்க தான் செய்வாங்க, அதை தான் எதிர்த்தாங்க, வேற ஒன்றும் இல்லை. அப்படிதான் பார்க்கணும்.
ஆ, திடீர்னு seeman அவர்கள் பெரியார் வந்துட்டு எடுத்து பேச காரணம் என்ன சார்? அரசியல் தோற்றத்துக்காக பேசினாரா? எப்படி சார் பாக்குறது?
இல்லைங்க, நீங்கள் ஒரு விஷயத்தை எல்லாருமே இதுதான் கேட்குறாங்க, ஏன் அவர் இப்போ பேசுகிறது?
ம்.
முன்னாடி பெரியார் ஆதரிச்சார், பெரியார் தான் எனக்கு வழிகாட்டினார், இப்போ ஏன் இப்படி மாறினாருன்னு. அவர் இப்போ எடுத்திருக்கிறது தமிழ் தேசிய சித்தாந்தம். அப்போ tamilnadu ட்டில் தமிழ் தேசிய சித்தாந்தத்தை ஒரு நிலைப்படுத்தி அரசியல் ரீதியாக அதை வென்றெடுக்கணும்னு சொன்னால் பெரியாரை அட்டாக் பண்ணாமல் முடியாதுன்றது அவர் உள் உணர்ந்துட்டார்.
ம்.
அதனால தான் என்ன பண்ணுறாரு, பெரியார் விஷயத்தை வந்து தூக்கி போட்டு அடிக்கிறார். இப்படி தான் பார்க்கணுமே தவிர அவர் ஏன் அன்னைக்கு பெரியார் ஆதரித்தார், வழிகாட்டினார் அப்படின்னாரு இப்படின்னா இன்னைக்கு ஏன் எதிர்க்கிறாரு? ஏன்னா அவர் இப்போ ஏற்றுக்கிட்டு அரசு ரீதியாக கொண்டு போகக்கூடிய விஷயம் என்னன்னா தமிழ் தேசிய சித்தாந்தம் இருக்கா இல்லைங்களா?
ம்.
அதனால் அவர் வந்து ஏறி அடிக்கிறார். இப்படிதான் நம்ம பார்க்கணும் தவிர வேற பார்வையில் நம்ம பார்க்கக்கூடாது.
ம்.
இதில் திமுக மற்றும் திமுக ஆதரவு கட்சிகள் என்ன பண்ணுதுன்னா, பாருங்க பெரியார் எதிர்க்காப்புல, பிஜேபியும் பெரியாரை எதிர்க்குது, ஆர்எஸ்எஸும் பெரியாரை எதிர்க்கு, பிராமணர்களும் பெரியாரை எதிர்க்காங்க, seeman உம் எதிர்க்கிறாப்புல, அப்போ அவங்களுடைய அடிமை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒரு கொள்கை ஒரு விஷயத்தை இப்போ நான் கூட ஒரு விஷயத்தை பேசுகிறேன், அதை ஏதோ ஒரு காரணத்துக்காக பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஆதரிக்கிறாங்கன்னு வைங்களேன், அதுக்காக நான் ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய கைகூலின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது இல்லைங்களா?
ம். ம்.
அதே மாதிரி தான் seeman உடைய விஷயத்துக்கு அவங்களுக்கு இப்போ இந்த பெரியாரை பற்றி பேசும்போது அவங்க தொடர்ந்து எதிர்த்துட்டு வராங்க இல்லைங்களா? ஆர்எஸ்எஸ், பிஜேபி மற்றும் பிராமணர்கள் வந்து தொடர்ந்து பெரியாரையும் பெரியாரிய சித்தாந்தங்களையும் எதிர்த்துட்டு வராங்க. அப்போது அதுக்கு ஒரு வலுவூட்டுற மாதிரி இவருடைய பேச்சு அமையுன்னா அவங்க ஆதரிக்க தான் செய்வாங்க. ஆ அவங்க ஆதரிக்காங்கன்றதுக்காக seeman வந்து பிஜேபி சொல்லி தான் செய்கிறதுன்றதோ அல்லது பிஜேபி கைக்கூலியாக மாறிட்டாருன்றதோ இது முட்டாள்கள் உதிக்கக்கூடிய வார்த்தையை தான் நம்ம பார்க்க முடியும். அவர் தமிழ் தேசிய சித்தாந்தத்தில் தெளிவாக இருக்கார். இப்போ அதை தமிழ்நாட்டில் அதை வச்சு வெற்றி பெறணும்னு சொன்னால் அவர் இதை வெட்டினா தான் முடியும். இந்த திராவிட மாயையை உடைச்சாதான் அவரால் அங்கே கொண்டு வர முடியும். அதை உடைக்கிறாரு. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னால் தடை போட்டு தடுப்பு சுவர்களை எழுப்பி பதில் கொடுங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக காணாமல் போயிடுவார். நீங்கள் சும்மா இப்படியே இருந்தீங்கன்னா நிச்சயம் அவர் அந்த நிலைக்கு அடைவார்.
பெரியார் கொள்கை சொல்லாம தேர்தலை வந்து சந்திக்க முடியுமா அப்படின்ட்டு ஒரு கேள்விலாம் எழுப்புறாங்கல்ல சார் seeman அவர்கள் மீது. இந்த இடைத்தேர்தலே கூட உங்களால சாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்கறாங்கல்ல சார்.
இல்லை, சாதிக்கிறாரே இல்லையா, கிரவுண்டில் இருக்கார் இல்லை, விளையாடுறாரு இல்லை, வெற்றி பெறுறது ரெண்டாவது விஷயம், விளையாடுறாரு இல்லை, அதான் நம்ம பார்க்கணும்.
ம். ம். ம்.
இப்போ வந்து ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து பெரியாருடைய மண், பெரியார் பிறந்த ஊர், அங்கேயே வந்து இவர் எதிர்ப்பு சொல்லி கருத்து வரும்போது எதிர்க்கிறாரு. அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தை அதை வைக்கல அவர், புரியுதுங்களா?
ம்.
சரி, நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் பெரியாரிய கொள்கையை தான் வைக்கிறீங்க, ஆனால் நீங்கள் என்ன நடந்துக்கிறீங்க? இப்படி உட்காந்து வச்சு வேட்பாளர் தேர்வு நடக்குது, தேர்வு நடக்கும்போது நீ என்ன ஜாதி, உன் தொகுதியில் நீ என்ன ஜாதி, நீ உனக்கு எவ்வளோ ஓட்டு இருக்குது, இப்படி கேட்டு தானே வேட்பாளர் தேர்வு செய்கிறாங்க.
ம்.
அங்கே வந்து அதெல்லாம் இல்லை, நாங்கள் கட்சி முடிவு பண்ணிட்டோம், இவன் தான் வேட்பாளர், இவனுக்கு எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு யாருன்னா சொல்கிறாங்களா?
ம்.
இப்போ கூட சமீபத்தில் விக்கிரவாண்டி தேர்தல் தொ தொகுதி, அங்கே கூட திமுக என்ன பண்ணுது, பெரும்பான்மை மக்கள் எது, வன்னிய மக்கள், வன்னிய மக்கள் தானே வேட்பாளர் நிற்குது, சமூக நீதி அரசு தானே.
ம். ம்.
அங்கே ஒரு தலித்தை வந்து வேட்பாளர் நிற்க வேண்டியது தானே. ஏன்னா தலித்த வேட்பாளர் நிற்பா நம்ம தோற்றுருவோம், அப்படி தானே எண்ணம். அப்போ நீங்கள் வெற்றி பெறணுன்றதுக்காக சாதியை பயன்படுத்துறீங்க, மதத்தை பயன்படுத்துறீங்க, ஆனால் பேசுறது சமூக நீதி, பெரியார் மண், பெரியார் அப்படி, இது எல்லாமே வந்து ஏட்டளவுக்கு தானே இருக்குது உங்களுடைய கொள்கை.
ம்.
நீங்கள் செயல்முறையில் இருந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு சீமான அப்படி பேசியிருக்க மாட்டார் இல்லையா? இப்படி பேசுனா நமக்கு இருக்கிற ஓட்டும் போயிடும், நம்ம காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி. அப்போ இதை பேசினா கூட பலன் இல்லைன்றதுக்காக தானே பேசுகிறாரு.
இப்போ பெரியார் அவர்கள் குறித்து பேசியது ஒரு சர்ச்சையா மாறி இருந்தாலும் ஒரு பக்கம் அவர் வந்துட்டு பெரிய ஒரு தலைவரா அடையாளப்படுத்தி காமிச்சதே பார்த்தீங்கன்னா பிரபாகரன் அவர்களை தான் காமிச்சிருந்தாரு. அந்த ஒரு எடிட் போட்டோ அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு நடுவில் ஒரு சர்ச்சையை கிளம்புச்சுல சார்.
அதாவதுங்க,
ம்.
எனக்கும் நிறைய நண்பர்கள் தெரியும், பிரபா புலிகளுடைய நண்பர்கள். seeman போனது உண்மை, சந்திச்சது உண்மை, புகைப்படம் எடுத்தது உண்மை. இந்த எடிட் போட்டோ இவர் சொல்கிறார் பார்த்தீங்களா, இது கூட உண்மையாக இருக்கலாம்.
எப்படி எல்லாமே உண்மை என்பது இதே உண்மைன்றீங்களா? அப்போ என்ன குழப்பமா இருக்குது? குழப்பம் இல்லை. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ ஒரு புகைப்படத்தை வந்து ஒரு போஸ்டரில் அடிக்கிறதுக்கோ அல்லது ஒரு பிட் நோட்டீஸில் போடுறதுக்கோ துண்டு பிரசுரத்தில் போடுறதுக்கோ அதுக்கு வந்து அந்த அளவுக்கு அங்கே புகைப்படம் எடுக்கிற நேரம் இல்லை. அங்கே போகிறோம், பேசுகிறோம், அப்படியே புகைப்படம் எடுப்பாங்க. அப்படிதான். அது வந்து பக்கத்தில் நின்று இப்படி நின்னெல்லாம் புகைப்படம் எடுக்கிற நிலையில் அங்கே இல்லை, சூழல் இல்லை. ஏன்னா அங்கே வந்து முள்ளு மேலே நடந்துட்டு இருக்காங்க, புலிகள் வந்து முள்ளு மேலே நடந்திருக்காங்க. அதுக்கு ஒரு தளபதிங்கும் போது அவர் போகிறாரு, சந்திக்கிறாரு, எப்படி இருக்க என்ன இருக்கா பேசுகிறாரு, அதோடு போயிடுறாரு. அப்போ அந்த நேரத்தில் எடுத்த புகைப்படங்கள் இருக்கலாம். பட் அதை வந்து இப்படி நின்றுட்டு பக்கத்தில் இப்படி கை கட்டிட்டு நின்றுட்டு எடுத்த இது கூட ஆல்ட்ரு, அதாவது எப்படின்னு சொன்னால் எடிட் பண்ணியிருக்கலாம். இப்போ நம்ம கூட என்ன பண்ணுறோம்னு சொன்னால், ஒரு பெரும் தலைவர் கூட பக்கத்தில் நின்று இருக்குமா, நின்று இருக்கிற ஃபோட்டோ இருக்கும், பழகி இருக்கும், நின்று இருக்கும் எல்லாமே. பட் அந்த புகைப்படம் வந்து அந்த போஸ்டருக்கு செட் ஆகாது. அதுக்காக என்ன பண்ணுவான் அந்த டிசைனரு, அந்த ஃபோட்டோவை வந்து அவன் தனியாக எடிட் பண்ணுவான். புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
எடிட் பண்ணுவான். எடிட் பண்ணி அதை கொஞ்சம் சேர்த்து இது கொஞ்சம் வளைச்சி இது கொஞ்சம் இது பண்ணி அதெல்லாம் வந்து, ஏன்னா அதுதான் போஸ்டருக்கு அந்த பிட் நோட்டீஸ் துண்டு பிரசுரங்களுக்கு சரியாக இருக்கும்.
ம்.
இப்போ அந்த அடிப்படையில் கூட செஞ்சிருக்கலாம். அதை போய் இந்த திமுக அரசு இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ அதை தூக்கி வச்சுட்டு அதுவும் சன் டிவியே வந்து தலைப்பு செய்தியாக போட்டுக்கிட்டு என்னடா ஒன்றுமே புரியலையே.
ம்.
இதை வச்சு என்ன ஒன்றுமே புரியல. இதை வச்சு ஒருத்தன் கேஸ் கொடுக்குது, இதை வச்சு பல கோடி ரூபா சம்பாதிச்சிட்டாருன்றது. seeman வந்து பிரபாகரன் கூட நின்று போட்டோ எடுத்தா அதனால பல கோடி ரூபாய் கொடுப்பாங்கன்னா, இன்னைக்கு ஈழ மக்களே நாடெங்கிலும் வந்து அவங்க அகதிகளாக ரொம்ப கஷ்டத்தைப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கே கொடுக்க வேண்டிய நிதியை அந்த ஈழ மக்கள் கொடுக்க மாட்டாங்க. seeman உக்கு எப்படி கொடுத்துருவாங்க?
விஜய் அவர்கள் வந்தனால தான் seeman இந்த மாதிரி தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறார் அப்படின்லாம் இங்க ஒரு விமர்சனம் வருது இல்லை சார்?
ஏ பேசிட்டு இருக்காதீங்க. விஜய்ல seeman உக்கு முன்னாடி விஜய் எல்லாம் ஒரு ஏதோ ஒரு சினிமா மோகம் அது எல்லாருக்கும் இருக்கு.
ம்.
நாயகி முதல் கொண்டு நாய் நடிகர் நடிகை நாயகி எல்லாத்துக்கும் சினிமாவில் எது நடித்தாலும் அதுக்கு ஒரு மோகம் இந்த தமிழக மக்கள் மத்தியில் இருக்கு. அந்த மோகம் தான் இருக்கே தவிர அரசியல் ரீதியாக seeman ஐ வந்து ஒப்பிடாதீங்க. நீங்கள் இவர் தொடர்ந்து பதினஞ்சு வருஷமாக களத்தில் நிற்கிறாரு இல்லையா?
ம். ம்.
இன்ன வரையும் ஒரு ப்ரெஸ் மீட்டை எதிர்கொள்ள முடியாத தவிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் விஜய். ஒரு ப்ரெஸ் மீட்டை ச சந்திச்சிருக்காப்புலையா?
இல்ல கூட்டம் தோன்றுது, அவர் எங்க போனாலும் கூட்டமா இருக்கு. அதனால ஒரு அனுமதியே மறுக்கப்படுகிறதுன்னு தானே அவங்க தரப்புல இருந்து வைக்கிறது ஒரு இது.
நீங்கள் பண்ணுற பில்டப் தானே சார். இப்போ நீங்கள் பரந்தூர் விமான நிலைய இதுக்கு போராட்டத்துக்கு போகணும், நேராக என்ன பண்ணணும்?
ம்.
ஒரு லெட்டர் எழுதி க கமிஷனர் அங்கே லோக்கல் காவல் நிலையத்தில் கொடுத்துட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும். காவல்துறை வருவான், ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்கு பிறகு காவல்துறை வருவான், தடுப்பான். நீங்கள் மீறி போகணும்னு சொன்னால் உங்களை அரெஸ்ட் பண்ணி வேனில் தூக்கிட்டு வந்து மண்டபத்தில் வச்சுருப்பேன், சாயங்காலம் விட்டுட்டு போகிறான். அதேமாதிரி இருக்க வேண்டியது தானே. நீங்கள் நீங்கள் ஏதோ போகிறதுன்னா அது ஒரு வாரத்துக்கு முன்னாடி போகிறது, ஏதோ பிரதமரும் ஜனாதிபதி வந்தால் புல்டோசர் வச்சு இடத்த நிறவர்த்தோம், மரத்தை அந்த மரங்களை வெட்டுறதும், ரெண்டாவது என்ன சொன்னால் இன்டெலிஜென்ஸு உளவுத்துறை போய் ஆய்வு மேற்கொள்ளணும் இல்லை, எங்கன்னா குண்டு வெடிகுண்டு சோதனைகள் அது இதுன்னு பண்ணுவாங்களே, அந்த மாதிரி பவுன்சர்களை அமைச்சு, பவுன்சர்களுக்கு வேலை என்ன?
ம். ம்.
ஒரு சீன் அவனுங்க ஒரு நிகழ்ச்சி கூப்பிட்டோன்னா அப்படியே வருவானுங்க. அப்படியே ஒன்றும் இல்லை, ஒரு பாட்டில் எடுத்து உடைங்க, ஒரு பயில நிற்க மாட்டான், பவுன்சர்லாம் தெரிச்சு ஓடிடுவான். ஏன்னா அவங்க அந்த ஸ்டில்லுக்காக தான் அவனுங்களை அனுப்பி ஆய்வு பண்ணுறாங்களா?
ம்.
என்ன மயிர் ஆய்வு பண்ணுவானுங்க?
ம்.
பவுன்சருங்க இறங்கி என்னங்க போய் ஆய்வு பண்ணுவாங்க? கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணுமா இல்லையா?
ம்.
இல்லை புலனாய்வு புலிகளா அவனுங்க?
ம்.
இல்லை வெடிகுண்டு நிபுணர்களா?
ஒரு நடிகர் பாதுகாப்புக்காக கூட இருக்காங்களா சார்?
இல்லை பாதுகாப்புக்கு போனாங்க.
ம்.
அதுதான் சொல்றேன், பவுன்சர்களோட தான் உலா வராரு அவருக்கு. கட்சி தொண்டர்கள் கூட நம்பலை, ரசிகர்கள் கூட நம்பலை, பவுன்சரோட தான் உலா வராரு. நீ அதை எப்படின்னா கடந்து போற, அது வேற விஷயம். ஆனால் அவங்கள விட்டு ஆய்வு பண்ணுறதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரீம் முட்டாள்தனம். இது ஒரு
விஜய் அவர்கள் பரந்தூர் போனதுனால என்ன மாற்றம் ஏற்படும்னு நினைக்கிறீங்க சார்? ஏன் வந்துட்டு மக்கள் பிரச்சனைக்காக போனதை கூட இங்க வந்துட்டு விமர்சிச்சு பேசுறாங்கல்ல சார் விஜய் என்னது?
இல்லை இல்லை அதான் சொல்கிறேன், அவன் பண்ணது நடந்ததுக்கு எல்லாமே தவறு இருந்தாலும் அதே நேரத்தில் இன்னைக்கு வந்து மறுபடியும் அந்த பரந்தூர் விமான நிலைய விஷயம் பேசு பொருளாக இருக்குது.
ம்.
அதுக்கு ஒரு வகையில் வந்து பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா அது கிணத்துல போட்ட கல் மாதிரி ரெண்டு வருஷமாக கடந்த ரெண்டு வருஷமாக போராடிட்டு இருக்காங்க. வெளி உலகத்துக்கே தெரியாமல் அரசு ஆளும் அரசும் அதிகார வர்க்கமும் முடக்கி வச்சிருக்கு. அது காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னாங்க, இப்போ அவங்க பரந்தூர் விமான நிலையத்துக்காக அபகரிக்கப்பட்ட நிலம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம், ஆனால் அதுக்கு சுற்றி இவங்க கா காசு கொடுத்து அபகரித்து இருக்கிற நிலம் பார்த்தீங்கன்னா இதோட பன்மடங்கு அதிகம். காரணம், இங்கே விமான நிலையம் வந்துட்டா இந்த நிலத்தினுடைய வேல்யூ சரன்னு ஏறும், புரியுதுங்களா?
ம்.
விலை ஏறும். அப்போ அதை நேரம் பார்த்துட்டு இருந்து விற்பனை பண்ணுறதுக்காக அத்தனை கார்பரேட்டுகளும் அங்கே போய் நிலத்தை வாங்கிட்டான். நிலத்தை வாங்கிட்டு நாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ நிலத்தை வாங்கி வச்சுருக்கோம் பல ஆயிரம் கோடிக்கு அப்படிங்கும்போது இங்கே விமான நிலையம் வந்தால் தான் இது வேல்யூ, இல்லைன்னு சொன்னால் அது விவசாய நிலையம். சென்ட்டு வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே போகாது. ஆனால் இங்கே விமான நிலையம் வந்துச்சுன்னா சென்ட் அஞ்சு லட்சத்துக்கும் போகும், பத்து லட்சத்துக்கும் போகும். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போது இந்த அரசு என்ன பண்ணும் சொன்னால், அந்த இந்த விவசாயிகளுடைய நிலத்தை எடுத்துறீங்க இல்லையா, அப்போ இந்த விவசாயிகளுக்கு பக்கத்துலேயே அந்த இடம் இருக்கு இல்லையா, இப்போ தனியார்கள் வாங்கிட்டாங்க இல்லையா, அந்த இடத்த வந்து இந்த விவசாயிகளுக்கு கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணாங்கன்னா இந்த விவசாயிகள் இப்படி ஒரு எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்கல்ல.
ம்.
இப்போது அதை விட்டுட்டு நான் ஏதோ சென்ட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் தரேன் வாங்கிட்டு நீ போயிடு, நீ போய் எங்கன்னா நிலம் வாங்கு இல்லை சாகு அப்படின்னு சொன்னால் அந்த மக்கள் அதுக்கு தான் போராடிட்டு இருக்கான். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ வந்து ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு இடம் இருந்தது, இது இடம் எனக்கு கொடுத்துட்டு அரசுக்கு வேணும், இந்த ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி அந்த இடம் விவசாய நிலம் எடுத்துக்கன்னு சொன்னால் அந்த மக்கள் ஏற்றுக்குவாங்க இல்லைங்களா?
ம்.
ஏன்னா காலங்காலமாக வாழையடி வாழையாக அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, நாலு தலைமுறை அஞ்சு தலைமுறை வாழ்ந்துட்டு வரவங்கள திடீர்னு காலி பண்ணி எங்கேயோ போனால் எங்கே போவாங்க ஊருக்கு?
ம்.
நீ காசு கொடுத்துட்டா காசாக தின்ன முடியும்
அவங்களுக்கான இழப்பீடு கொடுக்க தானே செய்றோம். வளர்ச்சி வேணும் அப்படின்னா சில இயல்பு வந்துட்டு
சார். அதான் சார் இழப்பீடு கொடுக்குறீங்க இல்லையா, அந்த இழப்பீடுக்கு பதிலாக நீ பக்கத்துலேயே இடம் கொடுங்க. ஏன்னா அங்கே எல்லாம் கார்பரேட்டுகள் வாங்கி போட்டு வச்சுருக்கான், அங்கே போய் கை வைக்க முடியாது இவனுங்களால. ஏன்னா அந்த கார்பரேட்டுகள் ப்ரெஷர் தான் இப்போ திமுக அரசு இந்த அளவுக்கு பண்ணுது.
நான் என்ன சொல்கிறேன், இந்த இடத்துல நீங்கள் வந்து விமான நிலையம் ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, பண்ணிவிடுங்க. இப்போ இந்த விவசாயிகளுக்கு இங்கே இருக்கிற நிலம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க பத்து ஏக்கர் வச்சுருந்தாங்க, அஞ்சு ஏக்கர் குடி, அஞ்சு ஏக்கர் இவங்களுக்கு குடி, புரியுதுங்களா? அப்படி பண்ணியிருக்கணும். ஆனால் என்ன ஆச்சுன்னா, இவங்க இந்த திட்டம் நிறைவேற்ற இந்த திட்டம் வைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த நிலம் எல்லாம் தனியார் நிறுவனங்கள் ஜி ஸ்கொயரெல்லாம் பல ஆயிரம் ஏக்கர் வாங்கி வச்சுருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம், இங்கே விமான நிலையம் ஆரம்பிச்சோம்னா இந்த வேல்யூ சரன்னு சென்னை லெவலுக்கு ஏறக்கூட வாய்ப்பு இருக்குது. கிரவுண்டு கோடிக்கணக்கில் போகுது இல்லைங்களா, அந்த அளவுக்கு ஏறக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம்.
அப்போ இது வந்து ஒரு ஃப்ராடு திட்டமிடல் பண்ணியிருக்காங்க கார்பரேட்டுகளும் அரசுகளும் சேர்ந்து. இப்போ அதுக்கு அந்த விவசாயிகள் போராடுறாங்க. அதுக்கு விஜய் போனது இன்னைக்கு பேசு பொருளாக இருக்குது. ஒரு ஒரு விதமான வரவேற்பு தான் எனக்கு புரியுது.
ம்.
அதே இடத்துல அவன் நடந்துக்கிட்ட விதம் பார்த்தீங்கன்னா கார்பரேட் அரசு மாரி இருக்குது. வேன்லேருந்து இறங்காமல் வேனில் இருந்துட்டு பேசிட்டு சட்டுன்னு கிளம்பி போனது. அப்போ ஏட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவாது இல்லை.
இல்ல கூட்டம் இருந்துச்சுல்ல சார். அந்த இடத்துல போயிட்டு எப்படி பேச முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு தகுந்த மாரி தானே சார்.
கூட்டம் நீ நீ என்ன சொல்லாமலே போ, நீங்கள் ஒரு வாரமாக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
கூட்டம் வருதுன்னு சொன்னால் நீங்கள் ஏன் பிரச்சாரம் பண்ணீங்க? காலையில் போய் இப்போ க கடிதம் கொடுத்து சாயங்காலம் போங்க, அவ்வளோ கூட்டம் வராது இல்லையா? அப்போ நீங்கள் அப்படி கூட்டம் வரணும், உங்கள் கட்சிக்காரன் வரணுன்றதுக்காக நீ இப்படி ஒரு பில்டப் பண்ணீங்க. அப்புறம் கூட்டம் வருதுன்னா இப்போ தேர்தல் நேரத்தில் கூட்டம் வருதுன்றதை பிரச்சாரம் பண்ணாமல் வீட்டில் உட்காந்து தூங்கிடுவீங்களா? பிரச்சாரம் பண்ண தானே போவீங்க. அப்போ
இப்போ அடுத்ததா வேங்கைவயல் பக்கம் வந்துட்டு போறதா ஒரு சில சில ஆலோசனை எல்லாம் மேற்கொள்றதா தகவலும் வெளிய வந்திருக்கே சார்.
ஆமாம், இங்கே போய் நீ கிழிச்ச வேங்கைவயலுக்கு போயிட்டு அந்த மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த கிராமத்துக்கு போவியா போ, அதை விட்டுட்டு ஒரு அந்த மாவட்டத்துக்கு போயிட்டு ஒரு பத்து கிலோமீட்டர் அந்த பக்கம் நின்றுட்டு நான் வேங்கை வயலுக்காக ஆதரவு கொடுக்குறேன்னா அதோட கொடுக்காம இருக்கலாமே நீ.
ம். இல்ல இங்க காவல்துறை பர்மிஷன் தரல தானே சார் அவர் தரப்புல இருந்து சொல்றாங்க.
சார் ஏன் நானே சொல்கிறேன், ஒரு போராட்டத்தில் கலந்து கொள்வது எந்த காவல்துறை பர்மிஷனு வித் ஆத்தரைசிங் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
நம்மளா கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி யோசனை பண்ணி விஜய் திடீர்னு போகிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு போலீஸ் கிட்ட வந்து எனக்கு பாதுகாப்பு கொடுங்க நான் வரேன் அப்படின்னு சொன்னால் வேலை முடிஞ்சிச்சு. சருன்னு போனால் அவ்வளோ கூட்டம் வராது, ரசிகர்கள் வரும், யாரும் வர மாட்டாங்க. ஆனால் நீ ஒரு வாரமாக பில்டப் பண்ணி எல்லா ரசிகர்களையும் அங்கே வர சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் போனால் கூட்டம் கொடுத்து நாங்கள் போனால் கூட்டம் கொடுத்துன்னா நீ தான் மோளம் அடிச்சு தானே போகிற, போகிறேன் போகிறேன்னு சொல்லி மோளம் அடிச்சு தானே போகிறேன். அப்போ உனக்கு வந்து அந்த மக்களை சந்திக்கணும்னா நீ சைலண்டாக பண்ணியிருக்கணும். எப்படி அன்றைக்கி திருட்டுத்தனமாக வந்து பெரியார் திடலுக்கு வந்து மாலையும் அந்த பூவும் போட்டு ஓடின அந்த மாதிரி போயிருக்கணுன்ற நான்.
ம். இங்க தன்னை தானே விளம்பரப்படுத்திக் கொண்டாருன்னு சொல்றீங்களா சார்?
உண்மைதான்.
ம்.
ஏ பத்து நாளாக பண்ணிட்டு இருக்குங்க.
ம்.
அதாவது விஜய் மக்கள் விஜய் கட்சி சார்பாக வந்து அறிக்கை கொடுக்குறாங்க. இதேமாதிரி வந்து பரந்தூர் விமான நிலைய இதுக்கு போக போகிறாரு, அது சம்மந்தமாக அனுமதி வாங்கிறதுக்கு வந்திருக்குன்னு சோசியல் மீடியாலாம் வருது.
ம்.
அதுக்கப்புறம் அனுமதி கிடைக்காதுன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கே போய் அந்த எந்த ரூட் வரணும், எந்த ரூட்டு போகணும், வெளியேறணும், அதை பற்றி ஆய்வு, இதெல்லாம் மீடியாவில் வந்துட்டு தானே இருக்கு.